விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் தமிழக அரசின் முத்திரை சின்னமாக விளங்கும் ராஜகோபுரம் அமைந்திருக்கும். உலக பிரசித்தி பெற்ற ஆண்டாள் கோவில் நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டிலும் இந்த இரண்டு கோவில்களும் தமிழக அரசின் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலும் உள்ளது. இந்த தென் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு புரட்டாசி மாதங்களில் 5 சனிக்கிழமைகளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்வர். வருடத்தில் 52 வாரங்களில் உள்ள சனிக்கிழமைகளில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்வர். இந்த மலை கோவிலுக்கு செல்லும் வழியில் அமைந்திருக்கும் அலமேலு மங்கை கோவிலில் கோவிந்தராஜ், மஞ்சுளா வெங்கடேஸ்வரன் பங்காளிகள் முறையில் மாதத்திற்கு 10 நாள் முறைப்படி சுழற்சி முறையில் பூஜைகள் செய்யப்பட்டு வரும் பக்தர்களின் நெற்றியில் ராமம் போட்டு காணிக்கைகள் வாங்கப்படும். இந்நிலையில் வெங்கடேஸ்வரன் வெளியூரில் உள்ளதால் அவரிடம் பிரசன்ன தேவி என்பவர் குத்தகை வாங்கியுள்ளார். நிலையில் சுழற்சி முறையில் வரும்போது இந்த 3 நபர்களுக்குள் அடிக்கடி சண்டை வருவதாகவும் கைகலப்பு ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மஞ்சுளா முறைதாரருக்கும் வெங்கடேஸ்வரன் என்பவரின் குத்தகைக்கு எடுத்த பிரசன்னா தேவி என்பவருக்கும் கோவிலில் முறை செய்து காணிக்கை வாங்குவதில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இருவரும் மாறி மாறி பக்தர்கள் முன்பு அருவருக்கத்தக்க வகையில் தகாத வார்த்தைகளில் பேசி சண்டையிட்டுள்ளனர். இதனால் சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் முகம் சுளிக்கும் வகையில் இருவரும் நடந்து கொண்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் பிரசன்னா தேவி அலமேலு மங்கை கோவிலை பூட்டு போட்டு பூட்டி சாவி கோவில் ஊழியர்கள் முன்பு எடுத்து சென்றார். இந்நிலையில் அலமேலு மங்கை கோவில் பூட்டை காவல்துறை அனுமதியின்றி அவர்களிடம் எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காமல் ஆண்டாள் கோவிலில் நிர்வாகம் சொன்னதாக கூறி பூட்டை பக்தர்கள் முன்பு ஆண்டாள் கோவில் திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள் கோவில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் உடைத்தனர். 2 பெண்கள் தகாத வார்த்தைகளில் பேசி சண்டையிட்டுக் கொள்வதும் பொறுப்பில்லாமல் அரசு கோவில் ஊழியர்கள் பூட்டை உடைக்கும் வீடியோ கிடைத்துள்ளது. இத்தகைய செயல் பக்தர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து கோவில் செயல் அலுவலர் பூட்டை உடைக்கும் அரசு கோவில் ஊழியர்கள் தகாத வார்த்தைகளில் சண்டையிட்டு கோவிலை பூட்டு போட்டு பூட்டிய பெண்கள் இவர்கள் மீது இந்து அறநிலையத்துறையும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்குமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அலமேலு மங்கை கோவிலுக்கு அரசு நிர்ணயித்து பூஜை செய்யும் பணியாளர்களை பணி அமர்த்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமென பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆ,
பாவம் பிள்ளை பூச்சி விடுங்க, பாவத்தை போய்கிட்டு.
நீ ஒரு ஆள், நீ பேசிகிட்டு இருக்க, கம்முன்னு இருக்கேன். அப்புறம் நான் இறங்குனா வேற மாதிரி ஆகி போகும் சொல்லிட்டேன்.
ஏ ஜாமான மட்டும் நீ வீடியோ எடுமா. சாவி ரூம் சாவி வாங்கு.
விட்றா விட்றா, என்னதான் பண்ணிட்டு போட்டுண்டா, என்னதான் பண்ணிட்டு போட்டுண்டா, விட்றா.
ஐயய்யய்ய விடு, போ நீ அங்கிட்டு.
ஏய் ஏய்,
விளக்கு பிடிச்சு நீ பார்த்த. நீ என்ன யோகிதான்னு எனக்கு தெரியும்.
யாரு?
பேசாம போயிரு.
போடி புண்டை போலே.
நான் தேவையாடா? நீ யோகியன்.
அதெல்லாம் எங்க கூட என் கிழவனார் வச்சிருந்து வாங்குறதுடி.
உன் கிழவனார் ஓத்து. போ.
அடி பாவி, அப்ப உன்னையும் போட்டு எடுத்தாரு, வாங்குறாரு.
நீ டக்குன்னு கேட்கணும்.
ஐயோ, ஆமாடி, நீ படுத்து வச்சு வாங்கிருக்க போல. போ. அடி
அதனால இந்த கோயிலை ஒரு பிரசன்ன தேவி என்பவர் கூட்டிட்டு போயிட்டா, யாருக்கும் தெரியாமல், நிர்வாகத்துக்கு அனுமதி இல்லாமல். அந்த பூட்டை மணியாரங்கிற முறையில் HRNC Hindu சமயத்த அறநிலையத்துறையுடைய உத்தரவின் பேரில் பக்தர்கள் வழிபாடு செய்வதற்கு அந்த பூட்டை உடைச்சி அதுக்குண்டான வேலையை செய்ய போகிறோம். ஜெகநாதன், இங்க வாங்க. ஒரு கோயிலுங்கிறது எல்லாருக்கும் பொது. அந்த கோயிலில் வந்து நான் பெருசா நீ பெருசான்னு பார்க்கறது கஷ்டம். அது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கோயில் பக்தர்கள் வழிபடுறதுதான் கோயில். அந்த கோயில் அம்மன் கோயிலே பூட்டிட்டு போயிட்டா நீங்க தான் பக்தர்கள், நீங்க தான் கேட்கணும். கோயிலை தரிசனம் பண்ணாம ஒருத்தி பூட்டிட்டு போயிட்டா அந்த கோயிலை நிர்வாகம் நாங்க எல்லாரும் சேவிக்கிறதுக்காக பூட்டை உடைச்சு அடுத்த ஒரு வர முறைக்கு நீங்க பாருங்கம்மா.
உடைக்கிறதுக்கு இது வேண்டாம், ஆப்பு வேண்டாம்.
மட்டும் கொண்டு வந்து பூட்டை திறந்து விட்டுட்டு போக வேண்டியதானே.
அவன் முத நாள் சாவி மாட்ட சொல்லி வாங்கிட்டா அதுக்கப்புறம் சாவி
வாங்கக்கூடாது, சாவியை கையிலே கொடுக்க கூடாதுடா.
என்ன அவரு
திறந்து திறந்து விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா நம்ம பஞ்சாயத்து வந்திருக்காதுல்ல. அடிச்சா உடையாது.
ஆப்பு இருந்தா நான் உடைச்சிருப்பேன். என்ன அடிச்சாலும் உடையாது.
உடஞ்சிருமே. நான் உடச்சுன்னா அடுத்த மேலே ரெண்டு பேப்பர் ஒட்டுவாங்க.
ஏன் அதெல்லாம் ஒட்ட மாட்டாங்க. ஒரு கோயில் பக்தர்கள் தரிசனத்துக்காக தான் கோயில். அந்த கோயிலே கூட்டிட்டு போயிட்டானா சட்ட ரீதியாக அதை நடவடிக்கை எடுக்கணும் நம்ம.
ஐயா, அவ்வளோதான் உடஞ்சிரும். அப்படியே அடிங்க.
ஏய் ஜெகா, நீ வாங்கி ஒரு அடி ஆடுறா.
இருடா, மண்டையில ஓட்டுறோம் பிறகு.
இல்ல உடைக்கப்பா. இல்ல மேல இந்த தேங்காய் உடைக்கிற கத்தி இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வா.
ஏய், அப்படியே தொங்க விட்டு அடிங்க குருநாதன், பிடிக்கிறோம்ண்ணே.
இல்லடா, இந்த இப்ப இதான்டா கொஞ்சமா வருதுடா.
ஏய், தொங்க விட்ட மாதிரி அடிங்க, பிடிக்கிறோம்ங்களா?
இந்த வருதுல.
ஐயா, நீங்க வாருங்க. வீடியோ எடுத்துருக்காங்க, தேவையில்லாம நன்றியா இருக்கு. அவங்க அவங்க எடுக்கிறது அவங்க கோயில் நிர்வாகம் பார்த்துக்கணும். தேவை திறந்து கொடுக்க சொல்லியிருக்கிற அவங்க திறந்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். மித்த வேலை நீங்க வெளியில் நிற்கணும். நான் உடனே
உடையாதுப்பா.
உடஞ்சிருப்பா. ஏய், வேற ஒரு குமார்.
வேலையை திறந்து விடுங்க.
ஒரு தனிப்பட்ட முறையில் பூட்டை போட்டால் அந்த பூட்டை உடைச்சி நிர்வாகம் நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாரும் வந்து சாமி கும்பிடலாம். வந்து தாராளமாக சாமி கும்பிடுங்க. நம்ம அடுத்தவங்க யாரு? அடுத்த ஒரு
போ மஞ்சுளா.
இருடா.
அந்த அம்மா
சும்மா கேளு.
என்னவா?
அந்த அம்மா அவரை இருக்க சொல்லு.
கல்யாணம் பண்ணி நீ மட்டும் வந்துட்ட. தேவடியா நாயே. நீ
போதும் போதும், ரெண்டு பேரும் கோயில வச்சுக்கிட்டு என்ன
கோயில் வாக்கு கொடுப்பா.
பொள்ளாச்சிக்காரன் தேடி இங்க வராண்டி.
பேசுறது?
பொள்ளாச்சிக்காரன் தேடி இங்க வரான்.
அம்மா ரொம்ப பேசாதீங்க. கோயில்ல பக்தர்கள் இருக்காங்க.
சீ, வெக்கம் கெட்ட நாயே.
பொள்ளாச்சில உங்க ஆத்தா புருஷனா இருக்கான். பொள்ளாச்சில
வந்திருக்கேன், உன் புருஷன் வந்திருக்கேன்.
பக்தர்கள் இருக்காங்க. சொல்லிட்டு பக்தர்கள் இருக்காங்க. போமாமா,
என்ன நானும் ஓரளவு பொறுமையா போயிட்டு இருக்கிறேன்.
கோயில்ல பக்தர்கள் இருக்காங்க.
அவங்கள கீழே இறங்க சொல்ல, என்ன ஏன் கீழே இறங்குற?
நாங்கள் இறங்க முடியாது, நான் இறங்க முடியாது, நான் இறங்க முடியாது,
கீழே இறங்குமா, போமா.
நான் இறங்க முடியாது.
ஏன் அப்ப அவ வாடி போடி தேவடியா பசங்க சும்மா இருக்குதா?
கீழே இறங்கு சொல்றேன், கீழே இறங்கு.
நான் இங்கதான் உட்கார்ந்திருப்பேன். அவ கீழே இறங்கலனா
போலீஸ் கூப்பிட்டு போ, போலீஸ் கூப்பிட்டு போ. சொல்லிக்கிட்டு இருக்க, சண்டை போடக்கூடாது. எல்லாரும் ஆளாளுக்கு இப்போ சண்டை போட்டுருக்கா. கோயில் என்ன இது?
யார் சண்டை போட்டா?
நான் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா அவட்ட. எல்லாரும் கீழே இறங்காத சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ கத்துனது ஏன் கிட்ட?
அது கூட
நீ கத்துனது ஏன் கிட்ட?
நான் அவங்ககிட்ட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். அவனுக்கு தெரியும் நான் தான் அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அங்க சத்தம் போடு, அவன்கிட்ட சத்தம் போடு.
நீ யாரு?
நீ ஏன் கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்கிற?
நீ யாரு? நீ யாரு?
நீ யாரு? நீ அழைச்சிட்டு பேசுற.
ம் இல்லை, இல்லை இல்லை, அவங்க மணியாருக்கு சொல்கிறாரு, அவர் மீறி சண்டை போடுறா.
கோவிலில் இருந்து சண்டை போடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தான் கெடுதல்.
ம்,
கோவிலுக்கு தான், அவங்களுக்கு தான் சொல்ல பண்ணக்கூடாது.
நான் அதுக்கு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ம்.
வாங்க.